அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கோபுராஜ். பதினஞ்சாம் கிராமத்திலிருந்து வந்து நான் வந்து சேர்ட்ட படிச்சேன். நான் 2021-22ல் ஏ லெவல் எக்ஸாம் எழுதி செகண்ட் சே செய்து இந்த முறை எனக்கு Ruhuna யூனிவர்சிட்டி கிடைச்சிருக்கு, Engineering Faculty. நான் வந்து CHEMISTRYக்கு முற்று முழுதாக சேர்ட்ட மட்டும்தான் வந்தேன். நான் அது சேர்ட்ட வாரத்துக்கு முதல் நான் இன்னொரு இடத்த போனேன். நான் அது பிடிக்காம சேர்ட்ட நான் ரெண்டாம் பாட கடைசியில் தான் சேர்ட்ட வந்து ஜாயின் ஆகினேன். நான் அதிலிருந்து சார் அந்த படிப்பிக்கிற மெத்தட்டுகள், மற்ற அந்த பேப்பர் கிளாஸ் மெத்தட்கள், சார் எல்லா விஷயத்துலையும் சார் அட்வைஸ்கள் எல்லாமே பிடிச்சிருந்துக்கு. அப்போ நான் ஃபுல்லாக நான் எஸ்ஏ முடியும் வரைக்கும் பேப்பர் கிளாஸ் லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக சேர்ட்ட இருந்து படித்தேன் நான். சார் அந்த எக்ஸாம் வைக்கிறது, இப்போ எக்ஸாம் உடனே உடனே கிளாஸ் நடக்கிற எக்ஸாம் வச்சு அதை திருத்தி தரது, அப்படி அதெல்லாம் செய்தது கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும் கிளாஸ் வந்து. அப்போ இந்த மெத்தடெல்லாம் எனக்கு பிடிச்சிருந்துக்கு. அப்போ இதனால் சார் வந்து நான் சார்ட்ட ஃபுல்லாக படித்தேன். நான் படித்து நான் பெஸ்ஸை செய்த நான் பெஸ்ஸையில் எனக்கு வந்து A to C கிடைச்சது. அதில் வந்து எனக்கு காணாது. அப்போ நான் அதை விட்டு நான் திருப்பி செகண்ட் சி நான் படித்தேன். நான் திருப்பி செகண்ட் சி நான் எங்கேயும் கிளாஸுக்கு போகல. ILYAS sir paper கிளாஸுக்கு வந்தேன் நான். அதே மாதிரி நான் ILYAS sir நோட்ஸை மட்டும் வச்சு தான் படித்தேன். நான் மாணவர்களுக்கு ஏதாவது அட்வைஸ் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினச்சா நான் சொல்கிறேன் என்னென்னா, நீங்கள் ஒரு ஆசிரியர்கிட்ட முதல்ல போகிறீங்கடா ஒரு பாடத்தை கிளாஸுக்கு அவரை 100% நம்பி அவர்கிட்ட போகணும். நான் அப்படித்தான் நான் ILYAS சார்ட்ட வந்த அந்த அன்னைக்கு முடிவு செய்துட்டேன், இனிமேல் நமக்கு யாருமே தேவையில்லைண்டு. அண்டையிலிருந்து நான் வேறு எந்த ஒரு ஆசிரியர் நோட்ஸை பிரட்டி பார்த்ததும் இல்லை, நான் வேறு நோட்ஸ் தேடினதும் இல்லை. சார் சொல்லுவார், அவரை நோட்ஸை படிப்பேன். அவர் சொல்லுவார், சார் பெரும்பாலும் சொல்கிற வந்து பாஸ் பேப்பர் செய்யுங்கண்டு. அப்போ சார் சொன்ன ஐடியாவிலேயே நான் பாஸ் பேப்பர் செய்வேன். நான் 20 வருஷம் பாஸ் பேப்பர் சார் சொல்லுவார் பெரும்பாலும் 2000க்கு மேலே இருந்து பாஸ் பேப்பர் செய்யுங்கண்டு. அதே மாதிரி தான் நான் 2000க்கு மேலே இருந்து பாஸ் பேப்பர் செய்தேன். நான் எஸ்ஏயில் கொஞ்சம் பாஸ் பேப்பர் செய்தது காணாது. அதனால எனக்கு CHEMISTRYயில் கணக்க பிரச்சனை இருந்தது. CHEMISTRYயில் எனக்கு இருந்த பிரச்சனை என்னடா, ஸ்பீட் காணாது, எழுத்து வந்து ஸ்பீட் இல்லாதால எனக்கு கேள்வியை நெருங்க இல்லாத அளவுக்கெல்லாம் இருந்தது. செகண்ட் சைடில் வந்து அதுக்காக நான் ஒர்க் பண்ணேன். நான் செகண்ட் சைடில் நான் ஆரம்பத்தில் சார் பேப்பர் கிளாஸ் நான் வந்து ILYAS sir நோட்ஸோட அவர் பெஸ்ஸேகங்களுக்கு அந்த அவ்வளோ பேப்பர் எல்லாத்தையும் வச்சு அதை மட்டும் அப்போ ஃபுல்லாக திருப்பி ரிவைஸ் பண்ணினேன். அதோட சார் சொன்ன மாதிரி பெஸ்ஸையில் எனக்கு செய்ய முடியாமல் போன அந்த 20 வருஷ பாஸ் பேப்பர் கூடிய அவ்வளோ வேலையை வந்து நான் என்ன செய்தேன்னாண்டா திருப்பி செகண்ட் செய்தல் நான் செய்தேன். நான் அப்படி செய்தெடுத்து பார்த்து நான் எனக்கு அப்படி செய்யறதால CHEMISTRY வந்து நல்ல ரிசல்ட் ஒன்று எடுத்து வந்துக்கு. இப்போ நான் செகண்ட் செய்ததில் எனக்கு வந்த ரிசல்ட் வந்து A to B. அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லணும். எனக்கு எஸ்ஐயில் சி கிடைச்ச CHEMISTRY, செகண்ட் சைடில் வந்து ஒரு ஏ கிடைச்சிக்கு, நல்ல ரிசல்ட் Ruhuna யூனிவர்சிட்டி கிடைச்சிக்கு. என்னை படிப்பிச்ச ILYAS சாருக்கும் இந்த டியூட்டரில் படிப்பிச்ச மற்ற ஆசிரியர் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ILYAS சார்ட்ட படிக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.